வணக்கம். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை சற்று மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் திருச்சி கொல்லிமலை பகுதியில் அதிகமான கனமழை பெய்து வந்த காரணத்தினால் கொல்லிமலை அடிவாரமான புளியஞ்சோலையில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இது திருச்சி மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். இங்கு நாமக்கல், தாப்பேட்டை, சேலம், ஆத்தூர், மல்லிகரை, தம்மம்பட்டி, தஞ்சாவூர், கரூர், புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினமும் வந்து செல்கின்றனர். தற்போது கொல்லிமலையில் பெய்த கனமழையின் காரணமாக புளியஞ்சோலை பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. புளியஞ்சோலை நத்தமாடும் பகுதியில் குளிக்கும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள பாறைகளில் மோதி அடிக்கடி உயிர் சேதம் ஏற்படுவதால் அதனை தடுக்கும் வகையில் வனத்துறையினர் பொக்லைன் இயந்திரம் மூலம் அப்பகுதியை கொண்டு தடுப்பு சுவர் ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் அப்பணி முடியும் வரை சுற்றுலா வரும் பயணிகள் பகுதியில் சென்று குளிக்க தடை விதித்து வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர்.